VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். உதயநிதியினுடைய ரசிகர் மன்ற தலைவரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகவும் இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளையும் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளையும் ஒப்பிட்டு கடந்த ஆண்டை விட தமிழ்நாட்டில் தேர்ச்சி விகிதம், தேர்ச்சி பெற்றவருடைய விகிதம் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையாகவே சந்தோஷப்பட வேண்டியதுதான், உண்மையாகவே எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. ஆனால் இந்த தேர்ச்சி விகிதம் என்பது உங்களுடைய கடந்த கால இந்த 4 ஆண்டு நாசமாய் போன ஆட்சியில தான் வந்ததுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக உங்களால கிளைம் பண்ண முடியாது என்பதுதான் உண்மையான நிதர்சனமான உண்மை. இந்த தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே பள்ளிக்கல்வித்துறையை இந்த அளவிற்கு சீரழித்த ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் யாரும் கிடையாது. அந்த பெருமை அன்பில் மகேஷ் அவர்களை மட்டும்தான் சேரும். பள்ளி கல்லூரி முழுவதும் இன்றைக்கு போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகரித்திருக்கிறது, சாதிய பிரச்சனைகள் அதிகரித்திருக்கிறது. இது போன்ற ஒரு பிரச்சனைகள் இந்த கடந்த கால ஆட்சியாண்டுல எந்த ஒரு ஆட்சியுமே இது போன்ற பிரச்சனைகள் அதிக அளவுல இந்த பள்ளி மாணவர்களிடையே அதிகமானது கிடையாது. ஆனால் இந்த திமுக ஆட்சியில் தான் இந்த அளவிற்கு பள்ளி மாணவர்களிடையே சாதிய பிரச்சனைகள் அதிகரித்திருக்கிறது. இந்த பள்ளி கல்வித்துறையே முற்றிலுமாக சீரழிந்து கிடக்கிறது. அதற்கு பல உதாரணங்களை எங்களால் காட்டிவிட முடியும். தற்காலிக ஆசிரியர்களுக்கு சரிவர சம்பளம் வழங்காதது ஒரு பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாணவர்கள் எந்த அளவிற்கு பாதிப்புக்கு உள்ளாகிறானாக்க ஒரு உதாரணத்தை சொல்றேனே. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கணபதி பாளையம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அரசு பள்ளியில, அரசாங்க பள்ளியில படிப்பதற்கு பயோ மேத்ஸ் எடுத்து நீங்க படிக்கணும் அப்படின்னாக்க 4000 ரூபாய் மாணவர்கள் கட்டணம் கட்டணும். ஒவ்வொரு மாணவரும் ஒரு வருடத்துக்கு சொல்றேன், 4000 ரூபாய் கட்டணம் கட்டினால் மட்டும்தான் நீங்க பயோ மேக்ஸ் எடுத்து படிக்க முடியும். பயோ மேக்ஸ்னா என்ன தெரியும்ல, மேக்ஸ் பயாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ குரூப் உங்களுக்கு சிம்பிளா சொல்லணும்னாக்க ஏ குரூப்னா மேக்ஸ் பயாலஜி இருக்கும், பி குரூப்னாக்க அதுல மேக்ஸ் இருக்காது, பயாலஜி இருக்கும். சி குரூப்னா இதுல மேக்ஸும் இருக்காது, பயாலஜியும் இருக்காது, இதுல வந்து எக்கனாமிக்ஸ் சம்பந்தப்பட்டது இருக்கும், ஹிஸ்டரி சம்பந்தப்பட்டது இருக்கும். இது வந்து சி குரூப். அப்ப நீங்க ஏ குரூப் எடுத்து ஒரு மாணவன் படிக்கணும் அப்படின்னாக்க, பயோ மேக்ஸ் படிக்கணும் அப்படின்னாக்க 4000 ரூபாய அந்த மாணவன், அரசு பள்ளி மாணவன் அந்த பள்ளியில கட்டணா மட்டும்தான் அட்மிஷன் போடுவேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் உட்பட இந்த கட்டண கொள்ளையில ஈடுபடுறாங்க, இந்த கட்டணத்தை வசூல் பண்றாங்க. அங்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இதை குமுறாங்க, என்னங்க எங்களால படிக்க வைக்க முடியல, ஒரு ரூபா கூட வழி இல்லைன்னு தானே சொல்லிட்டு நாங்க அரசு பள்ளியை நம்பி அரசு பள்ளியில வந்து மாணவர்களை சேர்க்கிறோம். அரசு பள்ளியிலேயே நீங்க 4000 ரூபாய் கேட்கறீங்களே, இது என்ன நியாயம்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பெற்றோர்கள் கேட்டாங்கனாக்க அந்த பெற்றோர்களை மிரட்டுவது, ஏங்க நீங்க ஹையர் அபிஷியலுக்கு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி நாம பெற்றோர்களை கேட்டா, நாங்க ஹையர் அபிஷியல் கம்ப்ளைண்ட் பண்ணாக்க, மாவட்ட கல்வி அலுவலருக்கு நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணாக்க அவங்க எங்க நம்பரையும் சேர்த்து ஹெட்மாஸ்டர் கொடுத்துறாங்க. அதனால எங்களையும் கூப்பிட்டு மிரட்டுறாங்க, எங்க பிள்ளைங்களையும் கூப்பிட்டு மிரட்டுறாங்க. நாங்க பிள்ளைங்களுடைய படிப்பு கெட்டு போயிடுமேன்னு சொல்லிட்டு தலையில அடிச்சுக்கிட்டு நாங்க அந்த 4000 ரூபாயை கட்டுறாங்க அப்படின்னு அந்த பெற்றோர்கள் கதறாங்க. சரி, எதற்காக இந்த 4000 ரூபாய் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, பயோமேக்ஸ் சொல்லி கொடுப்பதற்கு எங்ககிட்ட ஆசிரியர் கிடையாது. அப்ப வெளியில இருந்து தான் நாங்கள் ஆசிரியர்களை நியமிக்கணும். அப்போ நாங்க எப்படி சொந்த கை காசு போட்டாங்க நியமிக்க முடியும்? அப்ப நீங்க பயோமேக்ஸ் படிக்கணும்னாக்க வெளியில இருந்து நாங்க ஆளை கூட்டிட்டு வரோம்ல, அவங்களுக்கு நீங்க 4000 நீங்க எல்லா பிள்ளைங்களும் சேர்த்து கொடுத்தீங்கன்னாக்க அதை நாங்க மாசம் மாசம் சம்பளமா அவங்களுக்கு கொடுத்துருவோம், அவங்கள வச்சு பயோமேக்ஸ் கிளாஸை நாங்க நடத்திடுவோம் அப்படின்னு தலைமை ஆசிரியர் தரப்புல சொல்றாங்க. இப்ப தெரியுதுங்களா இந்த பள்ளி கல்வித்துறை எந்த அளவிற்கு சீரழிந்து கிடக்குன்னு சொல்லிட்டு ஒரு அரசு பள்ளியில ஒரு மாணவனை கொண்டு வந்து சேர்க்கிறாங்கனாக்க ஒத்த ரூபாய்க்கு கூட வழி இல்லாதவர்கள் தான், ஏழை எளிய சாமானிய பாட்டாளி வர்க்க மக்கள் தான் அரசு பள்ளியை தேடி வராங்க. அங்க வந்து இப்படி 4000 கொடு அப்பதான் உன் பிள்ளையை சேர்த்துப்பன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? அப்போ இது தலைமை ஆசிரியரை மட்டும் நாம் குற்றம் சொல்லவே முடியாது. இது முழுக்க முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டில் பள்ளி கல்வித்துறையை வைத்திருக்கக்கூடிய அன்பில் மகேஷுக்கான கேள்வி இது. அன்பில் மகேஷை தான் நாம கேள்வி கேட்கணும். நீதானே அந்த துறைக்கு அமைச்சர், நீதான பதில் சொல்லணும். ஆசிரியர் பற்றாக்குறையை தீர்க்க வேண்டியது யாரு? ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டியது யாரு? தற்காலிக ஆசிரியர் கூட சம்பளம் கொடுக்கலையே. ஆசிரியர் பற்றாக்குறையால மாணவர்களுடைய படிப்பு பாதிக்கப்படுது. பெருமையா சொல்லிக்கிட்டல்ல, 10வதுல 12வது தேர்வு முடிவுகளை நாங்க போன வருஷத்தை விட கடந்த ஆண்டை விட இந்த வருடம் தேர்ச்சி விகிதத்தை நாங்க அதிகரிச்சிருக்கோம் பெருமையா சொல்லியிருக்கல. இதுதான் நீங்க அதிகரிச்ச லட்சணமா சொல்லுங்க பாப்போம். அப்போ ஒரு பள்ளிக்கு, உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கு ஒரு ஆசிரியரை கூட நியமிக்க முடியாத துப்பில்லாத அமைச்சராக எதுக்கு உங்களுக்கு அமைச்சர் பதவின்ற? அந்த பகுதி மாணவர்களுக்கு யார் அந்த வகுப்பை எடுத்து கொடுப்பா சொல்லுங்க பாப்பா. அப்ப 4000 ரூபாய் அந்த தலைமை ஆசிரியர் கேட்கறானா, அந்த தலைமை ஆசிரியர் மேல மட்டும் தவறு இருக்கா? இந்த அமைச்சர் மேல தவறு இல்லையா? உடனே இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க தலைமை ஆசிரியர்கிட்ட போய் ஏறுவீங்க, தலைமை ஆசிரியர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நீங்க அங்க போவீங்க. ஆனால் அமைச்சர் மீது யார் நடவடிக்கை எடுப்பா? அங்க ஆசிரியர்களை நியமிக்கக்கூடிய வேலை தலைமை ஆசிரியர் இருக்கா? தலைமை ஆசிரியருக்கு அந்த அதிகாரம் இருக்கிறதா? அந்த அதிகாரம் முழுக்க முழுக்க அமைச்சர்களுக்கும் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் இருக்கிறது. அப்ப நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னாக்க மாவட்ட கல்வி அலுவலர்களின் மீதும் அமைச்சர் அன்பில் மகேஷின் மீது தான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். அப்ப இன்றைக்கு அந்த பகுதி மாணவருடைய படிப்பு பாதிக்கப்படுதா இல்லையா? இப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? யோ 4000 ரூபாய் கட்டி வாங்கிட்ட பள்ளியில சேர்க்கறதுக்கு நான் தனியார் பள்ளியில சேர்த்துட்டு போயிட போறேன், நான் எதுக்கு 4000 ரூபாய் கட்டி ஒன்றை சேர்க்கணும், அதுக்கு நான் தனியார் பள்ளியில சேர்த்துட்டு போயிடுவேன்னு. அப்ப அந்த மாணவர்கள் வேறு இடங்களை தேடி போக மாட்டார்களா? அப்ப தனியார் பள்ளிகளை தேடி போக மாட்டாங்களா? அங்க ஃபீஸ் கட்ட முடியாம தாலி அடகு வச்சு கம்மலை அடகு வச்சு, அப்ப இந்த பொருளாதார இழப்புலாம் அந்த குடும்பத்துக்கு வேணுமா? அரசு எதற்காக அரசு கிட்ட கல்வி நிறுவனம் இருக்கிறது? ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெற வேண்டும், மக்களுடைய சுமையை போக்க வேண்டும், நல்ல தரமான கல்வியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தானே அரசு வந்து தன்னுடைய கல்வி நிறுவனங்களை வைத்திருக்கிறது. ஆனால் இப்படி வசூல் செய்வதற்கு எதற்கு அரசு கிட்ட இருக்கணும்ன்ற? பேசாம இதையும் வித்துட்டு போயிடுங்க தனியார்கிட்ட. அப்பா சொன்னாலும் செஞ்சாலும் செஞ்சுட்டு போயிடுவீங்களா? அப்பா சாமிகளா, நீங்க இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். பள்ளி கல்வித்துறைக்கு துளியும் தகுதி இல்லாத அருகதை இல்லாத அன்பில் மகேஷ் அவர்கள் அமைச்சராக இருப்பதற்கு ஒருபோதும் தகுதி இல்லை. இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல், உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி. நீங்க வேணா போய் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கங்க, நீங்க வேணா போய் ஒரு விசாரணை குழு அமைச்சு விசாரிச்சுக்கங்க. இது முழுக்க முழுக்க உண்மை. பயோமேக்ஸ் அந்த திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கணபதி பாளையம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அரசு பள்ளியில நீங்க பயோமேக்ஸ் படிக்கணும் அப்படின்னாக்க 4000 ரூபாய் கட்டணம் செலுத்தி ஆக வேண்டும்.
இது இருக்குதா இல்லையா நீங்க விசாரிச்சு பாத்துங்க. இருக்குது. அங்க பெற்றோர்கள்லாம் கதறாங்க. இதை வந்து அப்படியே தனியா ஒரு ஒருத்தரா கூட்டு கூட சொல்லல, மொத்த பேரண்ட்ஸ் கூப்பிட்டு பேரண்ட்ஸ் மீட் வச்சு சொல்லியிருக்காங்க, 4000 ரூபாய் நீங்க கட்டினா தாங்க நாங்க சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் என்ன மாதிரியான அராஜக முறை? இதற்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷும் மாவட்ட கல்வி அலுவலரும் தானே தவிர அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களோ தலைமை ஆசிரியர்களோ கிடையாது. அவர்களுக்கு வேற வேலை இல்லை, வேற வழி கிடையாது. அவங்கள ஒன்றும் ஆசிரியரை போஸ்டிங் போட்டு நியமிக்க அதிகாரம் அவர்களிடம் கிடையாது. அந்த அதிகாரம் முழுமையாக வைத்திருப்பது பள்ளி கல்வித்துறையும் மாவட்ட கல்வி அலுவலர் தான். நீங்க நடவடிக்கை எடுக்கணும், இவர்கள் மீது தான் நடவடிக்கை எடுக்கணும். உடனடியாக இந்த பிரச்சனை என்னன்னு பாருங்க. அங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுடைய கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உடனடியாக அங்க ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுதுன்னு சொல்றாங்க. உடனடியாக அந்த பள்ளிக்கு ஆசிரியர்களை, புதிய ஆசிரியர்களை நியமிங்க. அந்த பள்ளி மாணவர்களுடைய படிப்பை தயவு செஞ்சு காப்பாத்துங்க. அவர்களுக்கு அந்த வசதியை செய்து கொடுங்க. இதுதான் இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை. நன்றி.